இன்றைக்கான எபிசோடில் எல்லாருமே தோப்பில் இளநீ குடிச்சு இருக்கும்போது அவங்களும் வந்துடுறாங்க. ஆறுமுகம் அம்மா மாமியார் எல்லாருமே வந்தோடனே எங்களுக்கு இளநீ வெட்டி கொடுங்க அப்படிங்கும்போது அதில் சரக்கு வாடை வருது. வந்ததுமே என்ன அதில் சரக்கு வாடை வருது, அதெல்லாம் எதுவும் இல்லை, இது ரொம்ப பறித்து ரொம்ப நேரம் ஆச்சு, அதனால ஸ்மெல் வருது போல், கொடுங்க நான் வேறு பறிச்சு தரேன்னு சொல்லி பறித்து சரி நாங்கள் போய் சமைக்கணும் அவங்க சமைக்க போயிடுறாங்க. இந்த சைடு சிந்து டாக்டர் உன்னை பார்க்காம இருக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க யாருக்குமே தெரியாமல் வீட்டுக்குள்ளே வந்து கபோர்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரெஸ் எடுக்க வரும்போது பார்த்து பயந்து கத்துனோன்னு அவங்க அம்மா வந்துடுறாங்க. என்ன கத்துனையேப்பா என்னாச்சு அப்படிங்கன்னா, இல்லை எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் தர்றாங்க. ஏன்னா உடம்புலாம் வேர்த்துருக்கு, அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா எதுவும் இல்லை, நீங்கள் வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு முடிச்சதுமே அவங்க அம்மா ஆறுமுகமே அவங்க அப்பாவும் போய் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. கூப்பிடும் போது ஆறுமுகம் வந்து இந்த மாதிரி மோட்ரு வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு வேலை பார்த்துக்கிருக்காரு, ஷாக் அடிக்கும் போது ஆஃப் பண்ணிட்டு பாரு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஷாக் அடித்து கீழே விழுந்தாரு. பைரவி ரொம்பவே பயந்து போய் அழுது எந்திரி ஆறுமுகம் கத்துறாங்க. பார்த்தா என்ன பயந்துட்டியா நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதுமே ஒரு அறை விட்டு ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொன்னால், அதான் பாசம் இல்லை பாசம் இல்லைங்கிற இப்போ ஏன் அழுகிற, அப்போ பாசம் இருக்குதானே அப்படின்னு சொன்னோம். இந்த ஐடியா கொடுத்ததே ஆறுமுகம் தங்கச்சி கோவிலுக்கு வராங்க. அப்போ ஆல்ரெடி பார்த்த மாப்பிள்ளையை பார்த்துட்டுமே அவங்க பேசுகிறாங்க, எனக்கு உண்மையாகவே உங்களை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் தான் அப்படி சொன்னனால மட்டும்தான் அந்த இதை நான் டிலே பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிற போது கரெக்டாக சம்பத்தும் உங்கள் ஃப்ரெண்டும் வராங்க. வந்து ஏன்னா இவன் இவன் கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து அவன் வந்து என் மச்சானுக்காக பிறந்த ஆள் அப்படின்னு சொல்லி அவனை அரைஞ்சு அவனை அனுப்பிச்சி வச்சுட்டு தாலி எடுத்து வந்து கொடுத்து கட்டு மச்சான் அப்படின்னு சொல்லி எனக்கு எபிசோட முடிச்சிட்றாங்க.